ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. நான் Rathiya Samayal சாந்தி பேசுகிறேன். இன்றைக்கி சண்டே, அதனால் நான் பரோட்டா செய்கிறேன். அதுக்கு வந்து இன்றைக்கி ஒரு எம்டி salna செய்கிறேன். இது வந்து பரோட்டாவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் சொல்கிற மெத்தடில் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து இப்போ வந்து ஒரு ஒரு கிராம்பு மூணு, பட்டை ஒரு மூணு, ஒரே ஒரு ஏலக்காய், சோம்பு ஒரு ஸ்பூனு, கல்பாசி. இதுக்கு மெயினாக வந்து கல்பாசி போடணுங்க. அப்புறம் முந்திரி ஒரு பத்து முந்திரி, கொஞ்சம் பொட்டுக்கடலை, அப்புறம் தேங்காய் ஒரு முக்கால் மூடி தேங்காய், இது எல்லாம் போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிக்கலாங்க. அது ஒரு பாருங்கள், ஒரு பேனில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் இதுக்கு தாராளமாக தான் ஊற்றணும். இதில் வந்து ஒரே ஒரு சாரி மூணு கிராம்பு, மூணு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு கல்பாசி, அப்புறம் ஒரு மராத்தி மொக்கு, ஒரு அனாசி மொக்கு, கொஞ்சம் ஒரு ஜாவுத்திரி, அதை அப்படியே கொஞ்சம் உடச்சி போட்டிருக்கேன். பிரிஞ்சி இலை ரெண்டு, இதெல்லாம் போட்டு அந்த ஸ்பைசிஸ்லாம் இதோட போட்டு தாளிச்சுக்கலாங்க. இது கூட வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ஒன்று பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது நல்லா எண்ணெயில் வதங்கிட்டுங்க. பாருங்கள், நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. அப்புறம் பச்சை மிளகாய் ரெண்டே ரெண்டு கட் பண்ணியிருக்கேன், அதை இதில் சேர்த்திக்கலாம். நல்லா வதங்கிட்டுங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகட்டும். புதினா ஒரு இனுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். மெயின் வந்து இந்த சால்னாவுக்கு புதினா தாங்க ஃப்ளேவரு, அது இதில் கூட சேர்த்திக்கிறேன். தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேங்க நான் பொடுசாக, அதை இதில் சேர்த்திக்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் அளவாக உப்பு போட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. இது கூட மஞ்சள் வந்து மஞ்சள்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. மல்லித்தூள் வந்து ஒரு டீஸ்பூனு. இது சிக்கன் மசாலா இல்லைன்னா கறி மசாலா எதாக இருந்தால் மெயின் இது வந்து நம்ம இதுக்கு ஆட் பண்ணால் தான் இந்த salna நல்லாயிருக்கும். அதனால் மிளகாத்தூளுங்க அது ஒரு ஸ்பூனுங்க. மிளகாத்தூள் வந்து ஒரு டீஸ்பூனுங்க. இதெல்லாம் போட்டு நல்லா வதங்கிட்டுங்க. நல்லா பாருங்கள் எப்படி எண்ணெய் பிரிஞ்சு எப்படி இதாக ஸ்பைஸியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சிட்டு அந்த இதெல்லாம் விழுதெல்லாம் சேர்த்திக்கலாம். பாருங்கள், இதை அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை இதோட சேர்த்திக்கலாம். பாருங்கள், நல்லா இப்படி கலரி விட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி இன்னும் கூட ஊற்றிக்கலாம். இதுக்கிட்ட ஒரு இருபது நிமிஷம் கிட்ட அப்படியே நல்லா கொதித்து எண்ணெய் பிரியிற வரைக்கும் கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டுங்க. நம்ம வந்து இடையில வந்து கலரி கலரி விட்டுக்கலாம். இதில் வந்து மெயினாக புதினா இலை, அப்புறம் இந்த இது பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை போடலைன்னா கடல மாவு இருந்துச்சுன்னா அதை கரைச்சி விட்டுக்கலாம் கொஞ்சம். அது இல்லைன்னா உங்களுக்கு வந்து பொட்டுக்கடலை இதோட சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். அப்புறம் மெயினாக வந்து சிக்கன் மசாலா கறி மசாலா இதில் ஆட் பண்ணால் அந்த salna நல்லாயிருக்கும். உப்பெல்லாம் காரம்லாம் பார்த்துட்டு இது கலவை நம்ம போட்டுக்கலாம். இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி எண்ணெய் பிரிஞ்சு எப்படி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ திக்காக இருக்குது. இது ப பரோட்டாவோட வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இதுக்கு வந்து மல்லித்தழை கொஞ்சம் போட்டுக்கலாங்க. போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதில் பாருங்கள், நான் பரோட்டா ச கோதுமை பரோ மாவுக்கு பரோட்டா தான் செஞ்சுருக்கேன். இது வந்து இது கூட வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், ரொம்ப டேஸ்டாகும். நான் சொன்ன மாதிரி நீங்கள் அந்த புதினா இலை, சிக்கன் மசாலா, பொட்டுக்கடலை மாவோ கடலை மாவோ இதை மட்டும் நீங்கள் போட்டிங்கன்னா இதே டேஸ்ட்டில் உங்களுக்கு salna வந்துடும். நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு Rathiya Samayalukku subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபி சந்திக்கிறேன். வணக்கம்.